ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு மனிதன் மேலே ஒரு அபிப்பிராயம் எப்பவும் மாறாது. அவர்களை புரிந்து கொள்ளும் முறையில்தான் அமைந்திருக்கும். நம்ம மனது மகிழ்ச்சியாக இருந்தால் அவங்க என்ன சொன்னாலும் என்ன செய்தாலும் நமக்கு தப்பா தென்படாது. அதுவே அவங்க மேல நம்ம கோபம் வந்தால் சின்ன விஷயத்துக்கு கூட தப்பை தேடுவோம். அந்த நேரத்தில் அவங்க என்ன பேசினாலும் அது தப்பாகவே தெரியும். எதற்கும் அந்த சுச்சுவேஷன் தான் காரணம். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, ஒரு மனிதன் மேலே நமக்கு அன்பு இருக்கிறதா இல்லையா என்பது அவங்க சந்தோஷமாக இருக்கும்போது தெரியாது, கஷ்டத்திலே இருக்கும்போது தான் தெரியும். இந்த உலகத்திலே எந்த இரண்டு பேருமே வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமாக இருக்க முடியாது. அப்படி இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. எவ்வளவு டியரஸ்ட் ஃப்ரெண்டாக இருந்தாலும் ஒரு நாள் பிரியும் சுச்சுவேஷன் கண்டிப்பாக வரும். அந்த நேரத்தில் தான் ஒருத்தரை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவன் நம்மை பற்றி அப்படி பேசியிருப்பானா என்று கோபம் கொள்ளாமல் உண்மையா பொய்யா என்று யோசிக்க வேண்டும். உண்மையான அன்பு கஷ்டத்தில் இருக்கும்போது தான் தெரியும். இருட்டில் இருக்கும்போது விளக்கினுடைய அருமை தெரியும். கஷ்டத்தில் இருக்கும்போது அன்புனுடைய அருமை தெரியும். நாம் செய்த நல்ல வேலைகளை எல்லாம் மறந்து அவனுடைய அபிப்பிராயத்தை மாற்றிக்கொண்டால் அது எப்பவும் உண்மையான அன்பு ஆகாது. தெரிந்து கொள் நண்பா.